Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மாவட்டங்களில் சிறப்பு பண்டிகைகள், அதே மாதிரி திருவிழாக்கள், தேசிய தலைவர்களுடைய பிறந்த நாட்கள் வரும் பட்சத்தில் மாவட்டத்துக்கு விடுமுறை வழங்கப்படுவது வழக்கம். ஸோ அதன் அடிப்படையில் நாளை எந்த மாவட்டத்தில் எதற்காக பள்ளிகளுக்கு விடுமுறை விடுமுறைன்னு பார்க்கலாம். மாணவர்களுக்கு நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. நாளை திங்கட்கிழமை மார்ச் பத்து பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அப்டேட் கொடுத்துருக்காங்க. மெயினாக நாளைக்கு வந்து லெவன்த்துக்கு வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன் இருக்குது, அவங்களுக்கு வந்து இந்த விடுமுறை பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி கலெக்டரோட ப்ரெஸ் லிஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. கோவில் திருவிழாவை முன்னிட்டு நாளை மார்ச் பத்தாம் தேதி உள்ளூர் விடுமுறையாக அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. அதன்படி நாளை தமிழகத்தில் ஒரு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது, மற்றொரு மாவட்டத்தில் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற திருவாப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் பெரும் திருவிழாவை முன்னிட்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நாளை மார்ச் பத்தாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்று புதுக்கோட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் அருணா ஐஏஎஸ் அவர்கள் ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த விடுமுறை பொறுத்த வரைக்கும் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மார்ச் பத்தாம் தேதி விடுமுறையினை ஈடுகட்ட மார்ச் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை பணி நாளாக மாற்றப்படும் என்று அப்டேட் கொடுத்திருக்காங்க. சனிக்கிழமை பணி நாளாக கொண்ட நிறுவனங்களுக்கு மார்ச் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பணி நாளாக மாற்றப்படும் என்று மாவட்ட நிர்வாகம் தரப்பிலிருந்து ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. மார்ச் பத்தாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியிட்ட மாவட்ட ஆட்சியர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை தொடர்பாக வெளியான அப்டேட்டு. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான அப்டேட் கொடுத்தாலும் ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன நாளில் லோக்கல் அப்டேட் வருது, லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்க, உள்ளூர் விடுமுறை கொடுக்குறாங்கன்னு சொல்லி அந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Manakkar Aasiriyar YouTube channel. So தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டத்தில் எந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை கொடுக்குறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோலாம் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் ஒன் பை ஒன்னாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட்டுங்கிறத நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இது எல்லாமே ஒரு ஐடியா தான், எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன ஈவெண்ட் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you.